வெளிநாட்டு பயணம் செல்வதற்கு, இல்லைன்னா அங்கே போய் வேலை செய்வதற்கு, அங்கே வேலை கிடைக்கிறதற்கு, இல்லை அங்கேயே தங்கிறதுக்கு. ஒரு வேலை கிடைக்கிது, கிட்டக்க வந்து போகும்போது பார்த்திங்கனாக்கா ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் வந்துடுது, எனக்கு கிடைக்க முடியல, இல்லைன்னா போகிறதுக்கு அவ்வளோ பெரிய தடங்கள் போயிட்டு ரிட்டர்ன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஏன்டா போகணுங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து சேர்த்து, இதெல்லாம் என்ன தடை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பரிகாரம் மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், ஆனால் அந்த ஃபாரின் மட்டும் என்னால் எட்ட முடியல, கடல் கடக்க முடியல, கடல் தாண்ட முடியல, நிறைய விஷயங்கள் வந்து நான் போராடுறேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு வேலை கிடைக்கிது, கிட்டக்க வந்து போகும்போது பார்த்திங்கனாக்கா ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் வந்துடுது, எனக்கு கிடைக்க முடியல, இந்த ஃபாரின் போகிறது வந்து எட்டா கனியாகவே மாறிடுமோ அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு வந்து வருத்தப்பட்டு சொல்லியிருக்கீங்க. இதை ரெண்டே ரெண்டு சூப்பரான ஒரு மெத்தடில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள். ஒரு கல் உப்பு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சம் மிளகு. இதை வந்து மாற்றி மாற்றி வந்து ஒரு நாள் மிளகும் ஒரு நாள் உப்புல செய்ய வேண்டிய ஒரு விஷயம். பட் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா, ஏன்னா நிலம் சார்ந்த விஷயம், நீர் சார்ந்த சம்மந்தம் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடல் கடக்கிறதுக்கு தடையாக இருக்கும். இந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியும் உங்களோட உயிர்கூட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியும் ஒன்றாக இணைக்கப்படும் பொழுது அங்கே சில சில ஜாதக ரீதியாகவோ இல்லைன்னா உங்களுக்கு மைண்ட் வேவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடை, அதாவது பிரபஞ்சத்துக்கும் வெட்டவெளி ரகசியம்னு ஒன்று இருக்குது. யார் கடல் கடக்க முடியும், பிறந்த இடத்திலிருந்து அடுத்த நாட்டுக்கு போய் வேலை செய்ய முடியும், அங்கேயே செட்டில் ஆக முடியும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா பிரித்து தெளிவாக இருக்குது. ஸோ இந்த எல்லாருமே, அதாவது எந்த மனிதன் மண்ணில் பிறந்த எந்த ஜீவனுக்கும் எங்கே வேணாலும் போயிட்டு வரதுக்கான உரிமை உண்டு, ஆனால் தடங்களும் உண்டு. அதேமாரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக போயிட்டு வந்துடுவாங்க, சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லைனா போகிறதுக்கு அவ்வளோ பெரிய தடங்கள் போயிட்டு ரிட்டர்ன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஏன்டா போகணுங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து திருப்பி போன வந்து திருப்பி வந்த மாதிரி போய் எவ்வளோ ட்ரிக் பண்ணிட்டு போயிடுவாங்க. பார்த்திங்கன்னா டப்புன்னு வந்து உள்ளே லாக் ஆகிடுவாங்க, திருப்பி பழையபடியே வந்துடுவாங்க. ஸோ வெளிநாட்டு பயணம் செல்வதற்கு, இல்லைன்னா அங்கே போய் வேலை செய்வதற்கு, அங்கே வேலை கிடைக்கிறதற்கு, இல்லை அங்கேயே தங்கிறதுக்கு, இதெல்லாம் என்ன தடை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். ஒரே மெத்தட் தான், பட் ரெண்டு மெட்டீரியல், ஒன்று மிளகு, ஒன்று உப்பு. ஸோ என்ன அன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று திங்கக்கிழமை உப்பில் செய்ய வேண்டியது வந்து திங்கக்கிழமை, மிளகுல செய்ய வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை. இதை மட்டும்தான் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஒன்றுமே இல்லை, அழகாக இதுமாரி சீட்டில் உட்காந்துக்கோங்க. ஒரு திங்கக்கிழமை நல்லா என்ன பண்ணுறீங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னால் காலைல எழுந்திரிச்ச உடனேயே ஒரு சின்ன டப்பில் உப்பு தண்ணி, அதாவது கல் உப்பை கரைச்சி வச்சுருங்க. அதை கால் ரெண்டையும் உள்ளே வச்சுருங்க. அதே கல் உப்பை கையில் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கல் உப்பை உங்களுடைய இங்கே, அதாவது கீழே கொட்டாத அளவுக்கு ஓரளவுக்கு பக்கத்தில் இப்படி இருக்கிற அளவுக்கு வச்சா சரி. ஸோ வச்சு கீழே மீதி கொட்டிடுச்சுனாலும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கணும், உச்சந்தலையில் இருக்கணும். அப்போ 1 2 3 4 5 உப்பு தண்ணியிலே வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால அது உப்பு தண்ணி தான், ஓகேங்களா? ஸோ the best. உங்களுக்கு இருக்கக்கூடிய அகரம் சிகரத்துக்குள்ளே போய் அழகாக வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ எர்த்து, ஆகாயம், உங்களோட பஞ்சபூதமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம், லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, இந்த கிரக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அடைப்பட்டு தடைப்பட்டிருக்கும். அதை தான் என்ன பண்ணணும், அடைப்பட்டு தடைப்பட்டு இருக்கிறத நமக்கு ஒரு புஸ்வான மாதிரி அந்த எனர்ஜியை வந்து நம்ம மிளற வச்சுட்டாலே போதுமான விஷயந்தான். இந்த கடல் கடக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். நிறைய பேர் அப்ளை பண்ணி வச்சுட்டு பல வருஷமாக உட்காந்துருப்பாங்க, வெளிநாட்டிலேருந்து வேலை வரும்னு காத்துட்ருப்பாங்க. இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற தடை தெரியாமல் நம்ம வந்து உட்காந்துட்டு இருப்போம் வருஷங்களை வீணாக்கிக்கிட்டு. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் வெளிநாட்டை தொட வேண்டும். அதாவது இந்த ஃப்ரீக்குவன்சி, அதான் சொல்லுவாங்க என்ன அலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறது கூட கெமிஸ்ட்ரி சொல்லுவாங்க அழகாக. ஒவ்வொரு என்ன ஆசைப்படுறோமோ அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்கான ஃப்ரீக்குவன்சி, என்ன அழகு, இந்த நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டில் போய் வேலை செய்யணுன்ற ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ரீக்குவன்சியை தான் நம்ம வந்து இங்கே அடைச்சிட்டு கிடக்கும். அதை உடைக்கிறது கல் உப்பால் மட்டும்தான் முடியும். இந்த ஆட்டம் வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம். கல்லுப்பை சாதாரணமாக நினச்சிடாதீங்க, மிகப்பெரிய பவர். அதே மாதிரி மிளகு ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி தான். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தண்ணியை வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதேமாதிரி மிளகு இருக்கு இல்லையா, மிளகு அதை வந்து நம்ம காலில் போட்டு மிதிக்கக்கூடாது. அதனால் நம்ம மிளகு காலில் மட்டும் வச்சுக்க வேண்டாம், ரெண்டு கை இதை மட்டும் வச்சுக்கணும். அப்போ இந்த ட்ரையாங்கிள் வேலை செய்யும். உப்புக்கு மட்டும்தான் கீழே தண்ணி வச்சுக்க சொல்லியிருந்தேன். ஸோ மிளகு செய்யும் போது மட்டும் காலில் நம்ம மிதிக்க வேண்டாம், ஏன்னா அது சிவத்துக்குள்ள ஒரு விஷயம். அதனால தான் மிளகு காலில் போடாமல் ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன், அவ்வளோதான், சிம்பிள். இந்த கையில் என்ன வச்சுக்கோங்க, மிளகு இங்கே வச்சுக்கோங்க. அப்போ இந்த இது அதே மாதிரி தான் திங்க் பாசிட்டிவ். நீங்கள் உப்பில் பண்ணும் போதும் சரி, மிளகுல பண்ணும் போதும் சரி, என்னுடைய கடல் கடக்கும், அதாவது அடுத்த நாட்டுக்கு போகக்கூடிய தடை உடைந்து விட்டது, உடைந்து விடும். 100% இது பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயம். சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம மைண்டில் போட்டோம்னா அது நடந்தே தீரும். அந்த மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிளாக்கேஜ் உடைக்கிறது தான் இந்த பரிகாரம். ஸோ அதனால் திங்கக்கிழமை உப்பில் பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட் டே ரெண்டுமே பார்த்திங்கனாக்கா நடக்கக்கூடிய ஒரு சங்கல்பம் இருக்கே, அது மிகப்பெரிய சூட்சம ரகசியம். அதனால் உப்பில் அழகாக பண்ணும்போது மட்டும் உப்பு தண்ணியில் கால் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கால் படாத இடத்துல ஊற்றிடலாம். அதேமாதிரி இந்த மிளகு நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, சண்டே அன்னைக்கு கையில் ரெண்டு கையிலையும் மிளகு வச்சுட்டு மேலே அதை வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, தடையை உடைக்கிற மிளகு. அதனால் அது எல்லா நெகட்டிவும் அப்சர்வ் பண்ணியிருக்கும். அந்த மிளகெல்லாம் பொறுக்கி அதேமாதிரி கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க, மடித்து தூக்கி போட்டுடலாம், சரிங்களா. அதை யூஸ் பண்ணக்கூடாது. சில பேர் அதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க, அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் இந்த இரண்டுமே மிக முக்கியமான விஷயம். நம்மளுடைய ஃபாரினுக்கு போகக்கூடிய, வெளிநாட்டுக்கு கிடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தடுக்கிறது சூப்பரான ஒரு மெத்தட். அதனால தான் the best medicine அல்லது the best solution நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான விஷயம். உங்களுக்கான தடைகள் உடஞ்சிச்சின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போகிறதுக்கான எந்த தடங்களுமே உங்களுக்கு வராது. குட்டி குட்டியாக இருந்தாலும் நம்ம இதை வந்து ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு வரணும். ஒரே நாள், ஒரே திங்கள், ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணினா சரியாயிருமா? இது நமக்கு டைம் கிடைக்கும் போது அப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னாலே போதுமான விஷயந்தான். சீக்கிரமாகவே இதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தடையை உடைப்பதற்கான ஒரு சொல்யூஷன் தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.